மூசாவை அழிக்கணுங்கிறது என் கனவு, ஆசை, லட்சியம். அதுவும் அவன் உன் கையாலே தான் சாகணுங்கிறதுக்காக உன்னை என் காலடியில் கொண்டு வந்தேன். ஆனா நீயோ என் கட்டளை மதிக்காமல் உன் காலடியில் போட்டு மிதிக்கிறாய்.
அற்புத விளக்கு யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் கட்டளையை நிறைவேற்றி சேவகம் செய்ய வேண்டியது என் விதி. ஆனால் இப்போது தாங்கள் இடும் இந்த கட்டளையை நிறைவேற்ற இயலாதவனாக இருக்கிறேன்.
அப்படியானால் நீ என் கட்டளைக்கு ஒரு நாளும் கீழ்ப்படிய போவதில்லையா? மூசாவை கொல்லப் போவதில்லையா?
தாழ்மையுடன் ஆமெனச் சொல்கிறேன்.
யாருக்கு வேண்டும் உன் தாழ்மை? அடிமை ஜென்மமே அலாவுதீன். எஜமானின் கட்டளையை மீறிய குற்றத்துக்காக விளக்கின் விதிப்படி விளக்கினுள் மீளா சிறைப்படு. போ, போ உள்ளே. ம்.
தாத்தா, தாத்தா,
வா முசா வா, நான் உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
தாத்தா, என்ன இது தாத்தா? ஏன் விளக்குக்குள்ள போறீங்க? வெளியே வாங்க தாத்தா.
இல்ல மூசா, அற்புத விளக்கை யார் வச்சிருந்தாலும் நான் அவங்களுக்கு அடிமைன்னு உனக்கு தெரியுமில்ல. இப்போ அந்த விளக்கை லீ வச்சிருக்காரு. நான் அவரோட வார்த்தைக்கு கட்டுப்படணும். ஆனா அவரு உன்னை கொல்ல சொன்ன கட்டளைய நான் நிறைவேற்ற மறுத்ததால அவரு எனக்கு இந்த சிறை மீளா தண்டனையை கொடுத்துட்டாரு. இந்த தண்டனைக்கு நான் கட்டுப்படணும். எனக்கு விமோசனம் கிடைக்கிற வரைக்கும் நான் இந்த விளக்குல தான் சிறைப்பட்டு கிடக்கணும். என்னை மன்னிச்சிரு மூசா, என்னை மன்னிச்சிரு.
தாத்தா, தாத்தா, தாத்தா போகாதீங்க தாத்தா. தாத்தா போகாதீங்க தாத்தா. தாத்தா வேணாம் தாத்தா, போகாதீங்க தாத்தா. தாத்தா வேணாம் தாத்தா. தாத்தா
மூசா, நானும் நீயும் நேரடியாக மோதும் நேரம் வந்துவிட்டது.
வேணாம் லீ, நீ எல்லாம் மீறி போயிட்டு இருக்க.
இது நல்லதுக்கு இல்ல, இதோட விளைவு ரொம்ப விபரீதமா இருக்கும்.
<laughs> இதோ இந்த விளக்குக்குள் அடைந்து கிடக்கிறானே உன் தாத்தா, இதை விடவா விபரீதமா இருக்கும்? அங்கே சிறையில சிறைப்பட்டு கிடக்கிறானே மைதீன், அதை விடவா விபரீதமா இருக்கும்? முட்டாள், விவரம் தெரியாமல் பேசாதே. இந்த பூதலோகத்துக்கு ஏகபோக சக்கரவர்த்தி நான் தான், இந்த லீஸ்வாங் தான். நீ சத்திரிய குலம்னா நான் சாணக்கிய வம்சண்டா. நீ என்ன வெல்ல நினைச்சா நான் உன்னை கொன்னுடுவேன். உன்னோட கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு ஆசை. முடிஞ்சா உன் அடிமை தாத்தாவை மீட்டுட்டு போ பார்க்கலாம்.
மீட்க தாண்டா போறேன். என் தாத்தாவை மீட்கிற நாள் உன் ஆயுளோட கடைசி நாள். வரேன்.
<laughs>
சிவராமன், இது வரைக்கும் ஜனாதிபதி கிட்ட இருந்து எந்த ரிப்ளையும் வரல சிவராமன். உனக்கு தூக்குங்கிறது முடிவாயிடுச்சு. அந்த குழந்தைங்களை நம்பி வேஸ்டா ஆசையை வளர்த்து கடைசி நிமிஷத்துல மனவருத்தத்தோட தூக்கு மேடைக்கு வந்து நிக்காத.
எப்ப நான் கத்திய தூக்கணும் அப்பவே சாவு என்னை துரத்திட்டு வருதுங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும் சார். 2 கொலை பண்ணியிருந்தாலும் நானும் நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டவன் தான். அந்த முறையில் பார்க்குறப்போ எனக்கு சாவு நிச்சயம். அது மட்டும் இல்லை, உலகம் தோணுன நாள்ல இருந்து ஏமா யாருடைய சிபாரிசுக்கும் செவி சாய்க்கிறது இல்லை.
எல்லாமே நடந்து முடிஞ்ச பின்னாடி இப்ப கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம் சிவராமன்?
நான் சாகிறத பத்தி கவலைப்படல சார். என் பொண்ணையும் பொண்டாட்டியும் நிராதரவா விட்டுட்டு போறேனே, அதான் வேதனையா இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் கொல்ல வேண்டிய ஆண்டனியை உயிரோட விட்டுட்டு போறேனே, அதான் இன்னும் வேதனையா இருக்கு. வேற ஒண்ணும் இல்லை.
நீ சாக போறப்ப கூட ஆண்டனியை கொல்ல முடியலன்னு கவலைப்படுறியப்பா. தப்பு பண்ணுனா உயிரை எடுக்கிறது தான் தண்டனையா?
<laughs> படிச்சவங்களும் அறிவாளிகளும் உருவாக்குனது தானே சார் சட்டம். அந்த சட்டமே என்ன சொல்லுது? கொலைக்கு கொலை பரிகாரம், அதானே? அப்படி பார்த்தா 2 கொலை பண்ண என்ன நீங்களும் தானே கொல்ல பாக்குறீங்க, அதான் தூக்குல போட போறீங்க.
சட்டத்துக்கு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது சிவராமன்.
ஆண்டனியுடைய குரூப் என் மகனுடைய சாவுக்கு காரணமா இருந்ததுங்கிறத விட அவங்களால இனிமே எந்த சாவும் ஏற்படக்கூடாதுங்கிறது தான் நான் செஞ்ச 2 கொலைக்கும் காரணங்கிறத சட்டம் ஏன் சார் புரிஞ்சுக்கல?
அவங்களால செத்தது உன் மகனா இல்லாம வேற யாராவதா இருந்திருந்தா இவ்வளவு ஆவேசப்பட்டு கத்தியை நீ கையில எடுத்திருப்பியா?
சொல்லு சிவராமன். ஆக உன்னோட கொலைகளுக்கு செத்தது உன்னோட மகன்ற சுயநலம் இருந்திருக்கு இல்லையா?
சார், சும்மா சொரிஞ்சுக்கணும்னா கூட ஏதாவது புழு பூச்சி கடிக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு கொலை பண்றதுக்கு எவ்வளோ சுயநலம் இருக்கணும்.
ஓ சுயநலத்துக்காக நீ பண்ற கொலைகளையெல்லாம் சட்டம் கண்டுக்காம இருக்கணுங்கிறியா? இல்ல உன்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே அவங்க அவங்களே பழிவாங்க புறப்படணுங்கிறியா? அப்படின்னா இந்த உலகத்துல காவல்துறையும் நீதித்துறையும் எதுக்கு? காக்கி சட்டைங்களை வாட்ச்மேன் வேலைக்கும் கருப்பு துணியை மேஜிக் நடத்துறதுக்கும் அனுப்பிச்சிடலாமா? ஆ? ஜெயில காம்ப்ளெக்ஸ் ஆக்கி அதுல ஒரு ஃபேன்சி ஸ்டோரை ஆரம்பிச்சிடலாமா?
ஜெயிலர் சார், நான் என் ஆதங்கத்தை தான் சொன்னேன்.
அதே மாதிரி தான் நானும் சட்டம் எப்பவும் தப்ப ஆதரிக்காதுன்னு சொன்னேன். சரி, உனக்கு ஏதாவது கடைசி ஆசைன்னு ஒன்று இருந்தா சொல்லு, நிறைவேற்றி வைக்கிறோம். சொல்லு சிவராமன்.
நான் என் மனைவியையும் பொண்ணையும் பார்க்கணும்.
ஓகே, நான் சந்திக்க ஏற்பாடு பண்றேன்.
அனாதையா விட்டுட்டு போறீங்களே, இனிமே இந்த உலகத்துல யாரை நம்பி வாழ்றது?
இப்படி கேட்கறதுக்காவது என் சாவு உனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்க மீனாட்சி. காலையில உயிரோட போய் சாயந்தரம் பணமா திரும்பி வரவங்க எத்தனை பேர்? அவங்க கிட்டலாம் போய் அவங்க பொண்டாட்டியும் பிள்ளையும் இத மாதிரி ஒரு கேள்வி கேட்க முடியுமா? உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதான் நீ கேட்டுட்ட. ஆனா எனக்கு தான் என்ன பதில் சொல்றதுனே தெரியல. மீனாட்சி, நீ அழக்கூடாது. இனிமே தான் நீங்க ரெண்டு பேரும் தைரியமா இருக்கணும்.
எப்படிங்க, எப்படி தைரியமா இருக்கிறது?
முடியும், இருக்க முடியும் மீனாட்சி. எப்போ யாரு யாரை விட்டு பிரிவாங்கிறது நீயும் நானும் முடிவு பண்ற விஷயம் இல்லை. அது அந்த ஆண்டவன் முடிவு பண்றது. புருஷனை இழந்த எத்தனையோ பொம்பளைங்க தனிமரமா நின்று தம் பிள்ளைங்களை தூக்கி வளர்த்து ஆளாக்குறது இல்லையா? அதே மாதிரி நீ ஒரு தாயா மட்டும் இல்லாம தகப்பனாவும் இருந்து என் செல்வியை நல்லா வளர்த்து ஆளாக்கணும். உன்னால முடியும் மீனாட்சி, உன்னால முடியும், நீ செய்வ. செல்வி, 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 அப்பா அப்பான்னு வாய் நிறைய கூப்பிடுறியம்மா.
அந்த அப்பனுக்குரிய கடமை எதையும் செய்யாம போறனே.
இல்லப்பா, நீங்க எங்கேயும் போக மாட்டீங்கப்பா. நீங்க எங்க கூட தான்ப்பா இருப்பீங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அம்மா என்ன படிக்க வச்சு டாக்டர் ஆக்குவாங்கப்பா.
டைம் முடிஞ்சிருச்சு வாப்பா.
அப்பா அப்பா
என்னங்க என்னங்க?
அப்பா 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 அப்பா.
நீங்க வேற.
சும்மா இருடா.
அத்தை பாத்தீங்களா, என் வீட்டுக்காரு உங்க வீட்டுக்கார் மாதிரி உம்முனா மூஞ்சி கிடையாது. எப்படி ஜோக் அடிக்கிறாருன்னு.
ரொம்ப பீத்திக்காத. முதல்ல எனக்கு மகன், அப்புறம் தான் உனக்கு புருஷன். அதை ஞாபகத்துல வச்சுக்கோ.
அப்படி சொல்லு என் செல்ல அம்மா.
இப்படி சந்தோஷமா இருக்கிற இவங்க கிட்ட தாத்தா மீளவே முடியாதபடி விளக்குக்குள்ள அடப்பட்டு அந்த லீக்கிட்ட மாட்டிக்கிட்டாருன்னு நான் எப்படி சொல்லுவேன்? சொன்னா இந்த சிரிப்பு சத்தமெல்லாம் அழுகியா மாறி போயிடுமே. இந்த வீட்டையே நான் சஞ்சலத்துல தள்ளணுமா? வேண்டாம், இவங்களுக்கு தெரியாமலேயே தாத்தாவை விடுவிக்க முயற்சி பண்ணுவோம்.
என் பேரன் வந்துட்டானே.
மிசா,
அவன் என் மகன், என் மகன்.
என் பேரன், என் பேரண்டி.
என்னமோ உங்க புள்ள பெருசா ஜோக் அடிச்சாருன்னு சிரித்துக்கிட்டீங்களே. இப்ப பாருங்க, என் புள்ள எல்லாரும் வயிறு குலுங்க சிரிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஜோக்கு சொல்ல போறான். முசா முசா, அம்மா மானத்தை காப்பாத்துப்பா, இவங்க மூக்கு அறுக்கிற மாதிரி ஒரு நல்ல ஜோக்கு சொல்லுப்பா.
இல்லம்மா, எனக்கு மனசு சரியில்லை.
உன் மகன் மூக்க அறுத்துட்டானே.
என்னடா முசா இப்படி பண்ணிட்ட? உன்னை நம்பி சவால்லாம் விட்டுருக்கேன், என்னை ஏமாத்திடாதடா. ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு நல்ல ஜோக்கு சொல்லு.
இல்லம்மா, எனக்கு மூடு இல்லை.
அம்மா அவனுக்கு என்ன போலலாம் ஜோக்கு சொல்ல தெரியாதும்மா, அதான் மூடு இல்லைன்னு தப்பிக்க பாக்குறான்.
பின்ன இவள மாதிரி தான் இவ பிள்ளையும் இருக்கும்.
மூசா, நீ ஜோக்கு சொல்ல போறியா இல்லையா?
சரி, நான் சொல்றேம்மா.
ஆ.
ஒரு சர்தார்ஜி வாக்கிங் போயிட்டு இருந்தாரா?
ஐயோ ஜில்லா, ராணி, மூசா, நீ இங்கே இருக்க?
பாட்டி. என்ன பாட்டி?
நான் பதட்டமா ஓடி வந்ததுல உன்னை பார்க்கல.
என்ன பதட்டம் பாட்டி?
உங்க தாத்தா காலம்பரை வீட்டை விட்டு வெளியே போனாரு, இன்னும் வரலப்பா.
என்னம்மா சொல்ற?
உங்க அப்பா காலம்பரை வெளியே போனாரு, இன்னும் வீடு திரும்பலப்பா. நான் என்ன செய்யறது?
ஐயோ அம்மா, அப்பா இங்க தான் எங்கேயாவது வெளியே போயிருப்பாரு, வந்துருவாருமா.
ஆமாத்த, மாமா என்ன சின்ன குழந்தையா? நீங்க கவலைப்படாதீங்க, வந்துருவாரு.
பகலுக்கும் ராத்திரிக்கும் சேராத இந்த இரண்ய வேலையில பள்ளி தப்பு தப்பா சத்தம் போடுது. அப்படி சத்தம் போட்டா வெளியே போன ஆம்பளைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இவர் எங்க போனாரு, என்ன ஆனாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அம்மா ஏம்மா இப்படி தேவையில்லாம புலம்புற? வந்துருவாருமா.
போடா நீயும் ஜோசியமும். என்னங்க எங்க போனீங்க?
நீங்க வாங்க.
ஆமா ஆமா, அவர் பேசாம போயிருவாரு. நான் துடியா துடிக்கிறேன். நான் கஷ்டப்படுறது அவருக்கு தெரியவா போகுது. இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். இன்னைக்கு முதல்ல வரட்டும் அவரு. அவர் கொஞ்ச நாளாவே ஆளு சரியில்லை, என்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல. அவர் பாட்டுக்கு போறாரு வர்றாரு. வரட்டும், இன்னைக்கு பாத்துறேன்.
பாட்டி தாத்தாவுக்கு ஏதோ ஆபத்துங்கிறத எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அவருக்கு என்ன ஆபத்து, எப்படிப்பட்ட ஆபத்துன்னு தெளிவா தெரிஞ்சன்னா பாட்டிக்கிட்ட சொல்ல முடியாம தவிக்கிறேன். தாத்தாவை வரவழைக்க பாட்டி புல்லாங்குழல் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா தாத்தாவால இதை கேட்டாலும் வர முடியாதபடி விளக்குக்குள்ள அடப்பட்டு இருக்காருன்னு நான் எப்படி சொல்றது? பாட்டி நிறுத்துங்க.
டேய்
முசா,
வேணாம் பாட்டி, வாசிக்காதீங்க.
ஏப்பா வாசிக்க வேண்டான்னு சொல்ற?
நீங்க வாசிச்சாலும் தாத்தாவால வர முடியாது பாட்டி.
தாத்தாவால வர முடியாதா? என்னப்பா சொல்ற?
டேய் மூசா, தாத்தா அப்படி வர முடியாத அளவுக்கு எங்கடா இருக்காரு?
பூதலோகத்துல லீயோட கட்டுப்பாட்டுல இருக்கிற விளக்குக்குள்ள தாத்தா சிறப்பட்டிருக்காருப்பா.
அய்யோ,
என்னது?
இப்போ அந்த லீ தான் நம்ம தாத்தாவுக்கு எஜமான்.
என்னங்க
அத்தை, மூசா, நீ சொல்றது?
நான் கண்ணால பார்த்தது உண்மைமா?
அங்க என்னப்பா பார்த்த? கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லு.
தாத்தா பூதலோகம் போய் மைதீன் தான் அரசனா இருக்கான்னு சொன்ன பிறகும் என்னால அதை நம்ப முடியல. அதனால உங்களுக்கு தெரியாம உங்க அனுமதி வாங்காம நான் பூதலோகம் போனேன். அங்க தாத்தா தாத்தா
உன்னை கொல்ல சொன்ன கட்டளைய நான் நிறைவேற்ற மறுத்ததால அவர் எனக்கு இந்த சிறை மீளா தண்டனையை கொடுத்துட்டார்.
தாத்தா தாத்தா போகாதீங்க தாத்தா, தாத்தா போகாதீங்க தாத்தா, தாத்தா வேணாம் தாத்தா, போகாதீங்க தாத்தா, தாத்தா வேணாம் தாத்தா, தாத்தா.
கடவுளே, என்ன மீளாத துயரத்துல தள்ளிட்டு போயிட்டீங்களே. நான் எங்க போவேன்? யாருகிட்ட முறையிடுவேன்? நான் என்ன செய்வேன்? ஐயோ,
அப்பா.
மூசாவை ஜாக்கிரதையா பாத்துக்கன்னு சொன்னீங்களே, இப்ப நீங்களே போய் மாட்டிக்கிட்டீங்களே. நான் எங்க போவேன்? நான் என்ன செய்வேன்?
பாட்டி அழாதீங்க பாட்டி, தாத்தாவை நான் மீட்டுட்டு வரேன் பாட்டி, என்னை நம்புங்க பாட்டி.
அது ஒன்னால முடியாது மூசா, முடியாது.